Palani மலைக்கு நேர் பேக் சைடு உள்ள இந்த சிறுவர் பூங்காவை இன்றைக்கி நம்ம விசிட் பண்ண போகிறோம். நேராக பழனி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு பழனி மலைக்கு பின்னாடி பைபாஸ் ரோட்டில் இந்த சிறுவர் பூங்கா அமைஞ்சிருக்குது. நான் முதல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். அங்கே ஒன்றும் அந்தளவுக்கு அப்டேட் இல்லை. இப்போ நைட் லைட்டே இருக்காது. இப்போ நைட்டு கலர் கலராக லைட் எரியுது. சிறுவர் பூங்காவுக்குமே லைட் வச்சுட்டாங்க. வாங்க உள்ள மேலே என்ட்ரன்ஸ் டிக்கெட் 10 ரூபா தான். சரி 10 ரூபா தான் சொல்லி போட்டு 10 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனால் இவ்வளோ இருக்குதே. இப்போ என்ட்ரி டிக்கெட் ஒரு 10 ரூபா கொடுத்து 10 ரூபா எடுத்தாச்சு. உள்ளே போனால் செல்ஃபி பாயிண்ட், இங்கிட்டு ஒரு செல்ஃபி பாயிண்ட், அங்கிட்டு ஒரு செல்ஃபி பாயிண்ட், ரெண்டு செல்ஃபி வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கேருந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி என்ட்ரன்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கிட்டு போனால் இது ரோலர் கோஸ்ட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ட்ரெயின், மினி ட்ரெயின் வந்து எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு இதுக்கும் பயன்படுத்துறதுக்கு 60 ரூபா. இதுக்கு 60 ரூபா கட்டினா தான் இதில் ஒரு ரவுண்டு போய் 4 ரவுண்டோ 5 ரவுண்டோ கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் கம்பல்சரி 60 ரூபா. ஒரு இதுக்குள்ளே போய் பார்ட்டிசிபேட் பண்ணாலே 60 ரூபா நம்ம வந்து கட்டிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் மட்டும் தான் 10 ரூபா. உள்ளே ஒவ்வொரு இதுக்கும் 60 ரூபா. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்டைம் ஆனங்காட்டி எல்லாம் கிளம்பிட்டாங்க. இதை டிக்கெட் ஒரு 60 ரூபாய்க்கு எடுத்து ஒரு ரவுண்டு, ஒரு 60 ரூபாய்க்கு ஒரு ரவுண்டு சுற்றியாச்சு. இதில் சுற்றலை, நாங்கள் ட்ரெயினில் சுற்றினோம். இது வீடியோ அப்போ தான் எடுத்தாங்க. அப்போ தான் நின்று எடுத்துகிட்டு இருந்தேன், இன்னும் போகலை. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கம், அங்கிட்டு போனால் கொஞ்சம் தூரம் போனால் டைனோசர், அது மாதிரி சொல்லி நல்லா சிமெண்ட்டில் செதுக்கி வச்சுருந்தாங்க. முக்கியமாக குழந்தைக்கு தேவையான விளையாட்டுக்கு தேவையான அனைத்து இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஒன் டே ஸ்பெண்ட் முடியாது, ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலாம்.
5 ரூபா வருமா?
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கார், ரிமோட் கார் வச்சு குழந்தைகள ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.
12,500 வருமா? லூஸு.
இதுக்கு 60 ரூபா தான். ஒரு ரவுண்டு ஃபுல்லாக பார்க்கில் பாதி ரவுண்டு. இங்கிட்டு வந்தால் குழந்தைகளை தண்ணியில் வர மாதிரி இங்கிட்டு இது வச்சுருக்காங்க. இதுக்கு 60 ரூபா தான். எல்லாத்துக்கும் 60 ரூபா தனித்தனி டோக்கன் எடுத்து உள்ளே வந்து எடுத்துக்கோணும்.
ஆனால் இதுக்கெல்லாம் 40 ரூபா தான்.
அது எடுத்துகிட்டு நாங்கள் அன்டைம் ஆனங்காட்டி கிளம்பலான்னு முடிவு பண்ணோம். ஆனால் முடிவு பண்ணுற நேரத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குக்குள்ளேயே இந்த கடை தட்டுப்பட்டுது. அப்பளம், காலிஃப்ளவர் சில்லின்னு இது 60 ரூபா தான். எல்லாமே 60 60ன்னு. காலிஃப்ளவர் சில்லி நல்லா இருந்தது. நிறையாவே வச்சு கொடுத்தாங்க 60 ரூபாய்க்கு. இங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, இங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இங்கே இடம் இருக்குது.
ம்.
இங்கே உட்காந்துக்கலாம். நடுவில் இந்த டோக்கன் செக்ஷன். நீங்கள் வந்தால் கண்டிப்பாக வந்து.